Hi friends, I'm Arul from DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான, அதாவது எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு மேஜரான டவுட்டு தான் நம்ம இதில் இந்த வீடியோ பதிவில் கிளாரிஃபிகேஷன் பண்ண போகிறோம். ஸோ தமிழில் பார்த்த எல்லாருமே தெரிஞ்சிருக்கும், டைம் செட் செய்து படிப்பவரா நீங்கள்? ஸோ TIME MANAGEMENT அப்படின்றது ரொம்ப முக்கியமானது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? இது TIME MANAGEMENT ரொம்ப முக்கியம் தான். பட் ஆனால் அதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணால் நல்லா இருக்குன்றது அதை விட ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்கிறது நமக்கு நிறைய விஷயத்தில் வந்து கை கொடுக்கும், ஒரு சில இடத்துல கைவிடும், ஓகேவா? ஏன்னா நேரம், அதாவது நேரத்தை வந்து ரெண்டு வயசு சொல்லுவாங்க, நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நேரம் என்பது நமக்கு ஒரு சில இடத்துல வந்து நல்லதை செய்யும், ஓகே. அது செய்கிற நல்லது என்ன கெட்டது என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நல்லது என்னன்றதை நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம ஒரு எக்ஸாம் டெஸ்ட் எழுத போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்கிறது உங்களுக்கு, ஆ இப்போ T N P S C exam group four exam வரப்போகுதுன்னா அந்த எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அப்போ அந்த ப்ரிப்பரேஷனுக்கு இப்போது மூணு மணி நேரத்தில் நம்ம இரநூறு கொஸ்டினை பார்க்கணும் அப்படின்னும் போது நமக்கு அந்த ப்ராக்டிஸ் தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணணும், ஒரு மார்க் டெஸ்ட் நம்ம அட்டன் பண்ணோன்னா அப்போது இரநூறு அதாவது இரநூறு கொஸ்டின் வந்து நம்ம மூணு மணி நேரத்தில் போனோம்னா அப்போ நம்ம ரெகுலராக டெய்லியும் வந்து ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணால் அது உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ அந்த இடத்துல நேரத்தை நம்ம கண்டிப்பாக கடைபிடிச்சாகணும். ஏன்னா நேரத்தை பார்த்து ஓகே, இப்போ மேக்ஸுக்கு ஒரு மேக்ஸ் போடுறது நமக்கு வந்து ஒரு நிமிஷம் ஆகுதுன்னா அப்போ இருபத்தஞ்சி நிமிஷத்தில் நம்ம இருபத்தஞ்சி மேக்ஸ் போடணும். அப்போது இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம இதுக்கு ஒதுக்கிட்டா மீதிக்கு என்ன பண்ணணும், தமிழுக்கு வந்து ஒன் ஹவர் ஒதுக்கணும், மீதி இருக்கக்கூடிய ஹவர்ஸ் தான் நம்ம என்ன பண்ணணும்னா ஜிகேக்கு ஒதுக்கணும். அப்போ ஜிகே வந்து நம்ம ஒரு விஷயம் தான் பண்ண முடியும், செகண்ட் விஷயம் போகிறதுக்கு, அதாவது செகண்ட் வாட்டி ரீட் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். அப்போ அதுக்கேற்ற நம்ம டைமை அலோகேஷன் பண்ணுறது. அப்போ என்ன பண்ணணும், அந்த இடத்துல உங்களுக்கு TIME MANAGEMENT, அதாவது அந்த டைம்ன்றது யூஸ் ஆகுது. அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணணும், டைம் செட் பண்ணி டெஸ்ட் எழுதணும், ஓகேவா? அந்த இடத்துல படிக்க தேவையில்ல, ஓகேவா? அப்போது ஒரு டெஸ்ட் எழுதுறதுக்கோ இல்லை ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் செட் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது, ஓகேவா? சரி, ஓகே சார், இதுக்கு வந்து டைம் யூஸ் ஆகுது. அப்போ நம்ம எதுக்கு டைம் செட் பண்ணக்கூடாது, அதாவது டைம் செட் பண்ணி நம்ம எந்த விஷயத்தை பண்ணணுன்றதை நான் சொல்லிட்டேன். ஒரு டைம் செட் பண்ணி ஒரு எக்ஸாம் எழுதுனா நல்லது. பட் ஆனால் டைமை செட் பண்ணி படிக்கிறது பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் எடுத்த விதத்தை பொறுத்து நான் ஒரு விதத்தில் சொல்கிறேன். அந்த விதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ட்ராபேக்காக தான் இருக்கும். ஓகே சார், ரொம்ப போட்டு அறுக்க வேணாம், என்ன இடத்த நான் சொல்லிடுறேன், ஓகேவா? இப்போ வந்து சிம்பிளாக வச்சுப்போம். இப்போ வந்து நான் டெய்லி வந்து ஒரு எட்டு மணி நேரம் படிக்கிறேன் அப்படின்னா நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் படிக்கிறோன்றது ரொம்ப முக்கியம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ மணி நேரம் படிச்சுன்றத டிஎன்பிஎஸ்சியில் கேட்க போகிறது கிடையாது. நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ படிச்சிங்க அதுதான் உங்களுக்கு முக்கியம். அதில் தான் கேள்விகள் வரப்போகுது. அப்போது எவ்வளோ என்பதில் நிறைய வித்தியாசம் இருக்குது. எவ்வளோ மணி நேரத்து முக்கியம் இல்லை, எவ்வளோ கொஸ்டின்ஸ், அதாவது எவ்வளோ படிச்சிங்க என்பது தான் ரொம்ப முக்கியம். அப்போது அந்த படித்த விஷயம் தான் தேவை நமக்கு, அங்கே நேரம் என்பது தேவைப்படாது. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டைமை வச்சு டைமை தான் டார்கெட்டாக வச்சு படிக்கிறாங்க. ஸோ அப்போ டைமை டார்கெட்டாக வச்சு படிக்கும்போது உங்களுக்கு ஒரு சில ட்ராபேக் வரும். அதில் நான் ஒரே ஒரு விஷயம் மேஜரான விஷயம் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் ஒரு பத்து பேர் எடுத்தீங்கன்னா அந்த பத்து பேரில் கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு பேர் வந்து இந்த தப்பை கண்டிப்பாக பண்ணுவீங்க, ஓகேவா? அந்த ஏழு பேரில் நானும் ஒருத்தன், நானும் இந்த தப்பை பண்ணியிருந்தேன். அதை உணர்ந்த பிறகு தான் எனக்கு வந்து அந்த கிளாரிஃபிகேஷன் ஆச்சு. அந்த தப்பை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே சார், என்ன தப்பு சார் அது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு டார்கெட் வச்சு, ஓகே சார், இப்போ வந்து ஒரு ஒன் ஹவரில் இந்த வந்து ஒரு இருபது பக்கத்தை நான் படிக்க போகிறேன், நல்லா புரிஞ்சுங்க. ஒன் ஹவரில் நீங்கள் இருபது பக்கத்தை படிக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சிட்டிங்க. ஓகே, மணி ஒன்பது ஆயிடுச்சு, நம்ம பத்து மணிக்குள்ள என்ன பண்ணணும், இருபது பக்கத்தை படிக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சிட்டிங்க. ஓகே சார், நான் எப்படி சார் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி படிச்சிட்டீங்க, ஒரு அரை மணி நேரம் படிச்சிட்டீங்க. ஓகே, வந்து ஒரு அரை மணி நேரம் படிச்சிட்டீங்க. அரை மணி நேரத்தில் உங்களால் என்ன பண்ணணும், அப்போது ஒன் ஹவருக்கு இருபது பக்கம்னா அரை மணி நேரத்தில் நீங்கள் பத்து பக்கம் முடிக்கணும். ஓகேவா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, ஏதோ ஒரு சில தடங்கள் என்ன ஆச்சுன்னா ஏழு பக்கம் தான் படிச்சிட்டீங்க. என்னது ஏழு பக்கம் தான் படிச்சிருங்க. அப்போது நீங்கள் டார் ஐயோ என்னாச்சு, நம்ம ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா இருபது பக்கம் படிக்கணுமே, ஆஃப் அன் ஹவரில் ஏழு பக்கம் தான் படிச்சிருக்கோமே, அப்போது மீதி பதிமூணு பக்கம் நம்ம இன்னும் ஆஃப் அன் ஹவர் படி என்ன பண்ணிங்கன்னா என்ன பண்ணீங்க, ஃபோர்ஸ் எடுத்து வந்து கட கட கடன்னு படிப்பீங்க, இல்லை வந்து அந்த டைமை பார்த்து பார்த்து படிப்பீங்க, அப்படின்னா வந்து அவசர அவசரமாக படிப்பீங்க, இல்லை ஒரு சில கொஸ்டின் ஸ்கிப் பண்ணிட்டு படிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய டார்கெட் என்னன்னா அந்த இருபது பக்கத்தை நமக்கு ஒன் ஹவர் கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு திருப்தி வரும். ஓகேவா? ஏன்னா பண்ணலைன்னா அது ஒரு கஷ்டமாயிடும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, படித்தோமோ படிக்க மாட்டோமோ, அதாவது அது உங்களுக்கு மனப்பாடம் ஏறிச்சோ ஏறலையோ, மனப்பாடம் ஆச்சோ இல்லையோ, நீங்கள் பண்ணுவீங்க அந்த ஒன் ஹவரில் நம்ம இருபது இருபது பக்கத்தை முடிக்கணும் அப்படின்ற அந்த ஓட்டம் மட்டும் தான் இருக்குமே தவிர, ஆனால் உங்களை அந்த கம்ப்ளீஷன், அதாவது கம்ப்ளீஷன்றது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வராது. ஓகேங்களா? என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் படித்த ஏழு பக்கம் உங்களுக்கு மைண்டில் இருக்கும். நல்லா புரிஞ்சுதா? அந்த ஹாஃப் அன் ஹவர் வந்து நீங்கள் எந்த விதமான டார்கெட்டும் இல்லாமல், எந்த விதமான அவசரமும் இல்லாமல், எந்த ஒரு டார்கெட்டும் இல்லாமல் ரிலாக்ஸாக படிச்சிருப்பீங்க. அந்த ஏழு பக்கம் உங்கள் மைண்டில் இருக்கும். ஆனால் ஐயோ இன்னும் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே முடிக்கணும், ஐயோ இன்னும் டைம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அந்த டைமை மேனேஜ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த பதிமூணு பக்கம் படிச்சிங்க பார்த்தீங்களா, அந்த பதிமூணு பக்கம் உங்களுக்கு சத்தியமாக ஞாபகம் இருக்காது. ஞாபகம் இருக்கலாம், பட் ஆனால் அந்த ஏழு பக்கத்துக்கு நீங்கள் போட்ட எஃபோர்ட் வந்து அந்த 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 ரிசல்ட்டை விட இந்த ரிசல்ட், அந்த பதிமூணு பக்கம் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டெஃபினட்டாக கம்மியாக தான் வரும். ஓகேங்களா? ஏன்னா அந்த ஏழு பக்கத்தை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நமக்கு தெரிஞ்சுக்கணும், நம்ம படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு பார்த்தீங்க. அதனால் அது உங்கள் மைண்டை போயிட்டு அழகாக உட்காந்துரும். ஆனால் இந்த பதிமூணு பக்கத்துக்கு நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா அந்த ஒன் ஹவரில் முடிக்கணும், அதான் நம்மளோட டார்கெட். ஓகே, அப்போ அந்த என்னன்னா உங்களுடைய அந்த எண்ணமானது அந்த கான்செப்ட், அதாவது நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற அந்த எண்ணத்தை தாண்டி என்ன ஆச்சுன்னா அந்த ஒன் ஹவரில் முடிக்கணும் அப்படின்ற கான்செப்ட்டுக்கு போயிடுச்சு. ஸோ அப்படி போகும்போது உங்களுடைய மைண்ட் என்ன ஆகுனா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த நேரத்தை நோக்கி தான் ஓடுமே தவிர சப்ஜெக்டை நோக்கியோ அந்த பாயிண்ட்டை நோக்கியோ ஓடாது. அப்படின்னும் போது அந்த இடத்துல தான் நீங்கள் வீக் ஆவீங்க. அப்போது அந்த ஏழு பக்கம் உங்கள் மைண்டில் இருக்கும், இந்த பதிமூணு பக்கம் ஆட்டோமேட்டிக்காக எரேஸ் ஆகிடும். அப்போ நாங்கள் திருப்பணம் படிக்கும்போது ஞாபகம் மறதி, படித்தது மறந்து போச்சு. ஸோ இதுக்கு முக்கியமான ரீசன் இதுதான். ஓகேவா? நம்ம டைமை வச்சு படிக்கும்போது ஓகே இவ்வளோ படிக்கணும் இவ்வளோ படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைமை வச்சு படிக்காதீங்க. டைமை வச்சு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் டெஸ்ட்டு போடுங்க. ஒரு மேக்ஸ் வந்து பத்து மேக்ஸா ஆஃப் ஒரு வாட்டி பார்த்தா இருபது நிமிஷத்தில் போட்டோம்னா இப்போ பத்து நிமிஷத்தில் போடலாம், இல்லை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போடலாம்னு சொல்லிட்டு அதில் TIME MANAGEMENT பாருங்கள். ஆனால் நீங்கள் படிக்கும்போது டைமை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணி படிக்காதீங்க. அப்போ எப்படி சார் நான் படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு சப்ஜெக்ட் படிக்கணும், இல்லை ஒரு நாளைக்கு நான் இந்த லெசனை முடிக்கணும், அந்த மாதிரி வைங்க. ஸோ அப்படின்னும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஈஸியாக நீங்கள் படிச்சிருவீங்க. ஈஸியாக வந்து அது முடிக்கலாம்னு உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா நீங்கள் TIME MANAGEMENT பண்ணல. அப்புறம் போது நீங்கள் அவசரமாக படிக்க மாட்டீங்க, சீக்கிரமாலாம் படிக்க மாட்டீங்க. ஒரு நாள் நம்ம ஈஸியாக உங்களால் படிக்க முடியும். அப்போ அங்கே டைம்ன்றது உங்களுக்கு வராது, அப்போ அவசரம் வராது, பதட்டம் வராது, பயம் வராது.
அழகாக நீங்கள் பண்ணுவீங்க, ஒரு லெசன் முடிச்சிடுவீங்க. அது சீக்கிரமாக முடிக்கலாம். இதில் ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெசனாக இருக்கலாம், இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லாத லெசனும் போது உங்களுக்கு டைம் அதிகமாகலாம். ஸோ அப்போ என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் டார்கெட்டுன்றது என்னென்னா அந்த சப்ஜெக்டில் வைங்க, டைமில் வைக்காதீங்க. டைம்ன்றது எதில் செட் பண்ணணும்? ஒன்லி டெஸ்ட்டுக்கு மட்டும் செட் பண்ணுங்கள். படிக்கிறதுக்கு டைம் செட் பண்ணாதீங்க. படிக்கிறது என்ன பண்ணீங்கன்னா சப்ஜெக்டை செட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இன்றைக்கி இந்த சப்ஜெக்ட், இன்றைக்கி நாளைக்கு இந்த சப்ஜெக்ட், நாளைக்கு இந்த சப்ஜெக்ட், ஓகேவா, சரி எவ்வளோ முடிக்க முடியுதோ முடிக்கலாம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் நான் இந்த விஷயத்தை சொல்ல வரேன். ஸோ டைம் செட் பண்ணி செய்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க. சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இன்னும் மூணு மணி நேரம் தான் சார் கிடைக்குது, அப்போ நான் மூணு மணி நேரத்துக்கு டைம் தானே செட் செட் பண்ணி படிக்கணும், நான் வந்து வேலைக்கு போகிறேன் எனக்கு முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ சப்போஸ் நான் மூணு மணி நேரம் ஒதுக்கினா அந்த மூணு மணி நேரத்தில் உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை மட்டும் பாருங்கள். அந்த மூணு மணி நேரத்தில் நம்ம படிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எதையுமே வைக்காதீங்க. மூணு மணி நேரம் இருக்குது, இந்த மூணு மணி நேரத்தில் எவ்வளோ சப்ஜெக்ட் முடியுதோ அவ்வளோ படிக்கலாம் அப்படின்ற ஒரு டார்கெட் வைங்க. அப்போ தான் உங்கள் மைண்டில் வந்து ரிலாக்ஸ் ஆகணும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் எந்த அளவுக்கு ரிலாக்ஸாக படிக்கணும் அந்தளவுக்கு தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். பதட்டத்தோட பயத்தோட இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒரு நோக்கத்தோட பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறாது. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயந்தான். என்னென்னா, சார் இப்போ வந்து நான் நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்க, வேணால் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறீங்க, அது நம்ம மனப்பாடம் ஆகணும் மனப்பாடம் ஆகணும்னு சொல்லிட்டு படிப்பீங்க. ஆனால் உங்களுக்கு மனப்பாடம் ஆகுது. ஆனால் மனப்பாடமே ஆகக்கூடாதுன்னு ஏதோ ரிலாக்ஸாக நீங்கள் போய் ஒரு ப பார்க்குற படம் வந்து உங்களுக்கு ஈஸியாக மனப்பாடாது. ஒரு படம் பார்த்துட்டு வெளியே வந்து அந்த கடையை வந்து அந்த இன்ட்ரோ என்னது எப்படி சொல்கிறது, இன்ட்ரோ சீனில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆச்சு, இன்டர்வல் சீனில் என்ன ஆச்சு, கிளைமேக்ஸில் என்ன ஆச்சுன்னு வரைக்கும் நமக்கு சொல்ல தெரியும். அந்த இன்ச்சு பை இன்ச்சு நமக்கு சொல்ல தெரியும். ஏன்னா அந்த விஷயத்தை நீங்கள் ரிலாக்ஸ் ஆகலை, அதாவது ப்ரெஷர் பண்ணல, ரிலாக்ஸாக வந்து பார்த்தீங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், இல்லை நம்ம படிக்கணும், இது நமக்கு எக்ஸாமில் வரும் அப்படின்னு எந்த விதமான ப்ரெஷரை ஏற்றுக்காமல் ரிலாக்ஸாக ஒரு என்ஜாய்மெண்ட்டோட பார்த்தீங்க. அது உங்களுக்கு ந நல்லா மைண்டில் பதிவாச்சு. அதே மாதிரி தான் இதுக்கும் பண்ணுங்கள். நம்ம ஒரு லெசன் படிக்க போகிறோம், ஓகே, இந்த லெசன் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம், இந்த லெசன் நமக்கு என்ன கற்று தரப்போகுது, இந்த வாழ்க்கையில் இந்த லெசன் மூலமாக நமக்கு எதனா இருக்கா, இல்லை இது மூலமாக எக்ஸாமுக்கு என்ன கொஸ்டின் வருமா, அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லெசன் உங்களுக்கு பிடிச்ச லெசனாக மாறிடும், நீங்கள் ஈஸியாக படிச்சிருவீங்க. ஸோ அதனால் என்னுடைய டார்கெட் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, டைமை டார்கெட் வச்சு படிக்காதீங்க, லெசனை டார்கெட் வச்சு படிங்க, அது உங்களுக்கு கை கொடுக்கும். இது சொல்ல தான் இந்த இந்த விதிமுறை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பொருந்தாது. சார் என்னால் ஒன் ஹவரில் இருபது பக்கம் படிக்க முடியும் சார், நான் டார்கெட் வச்சு தான் படிப்பேன்னா அது உங்களுடைய விருப்பம். இது என்னுடைய சஜஷன் சஜஷன் நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா ஏற்றுங்க, பிடிக்கலனா அது உங்களுடைய விருப்பம், சரிங்களா? அப்புறம் வந்து இது உடனே கமெண்ட் வந்து கீழே போடுவாங்க, சார் இதில் எப்படி இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகே, ஏன்னா எல்லா கூட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கண்டிப்பாக இருப்பாங்க, அந்த ஆள் யாருன்றது உங்களுக்கு தெரியும். ஓகே சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருக்கா like, comment, share. Thank you.